ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்று அட்சய திருதி, எல்லாரும் வீட்லேயும் நல்லபடியாக பூஜை செஞ்சு முடிச்சிருப்பீங்க. நானும் என்னுடைய வீட்டில் நல்லபடியாக பூஜை செஞ்சு முடிச்சிட்டேன். நான் எப்படி செஞ்சேன்றது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் நேற்று மகாலட்சுமி தாயாரும் நாராயணனும் இருக்கிற ஃபோட்டோ வச்சு தான் நேற்று வழிபாடு செஞ்சேன். அவங்க கூடயே அன்னபூர்ணி தாயாரையும் வச்சேன். பூஜைக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பூஜை பொருட்கள் வைக்க போகிறோமோ அந்த பொருட்கள்லாம் சுத்தம் பண்ணுன்றதுக்காகவே அன்னபூர்ணி தாயாரை எடுத்து நம்ம வச்சுருந்த பழைய அரிசி ஒரு டப்பாவில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கிண்ணமும் அன்னபூர்ணி தாயாரையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சது. இந்த அரிசியை நான் என்ன பண்ணுவேன்னா, நான் நெக்ஸ்ட் டைம் வந்து வீட்டில் பொங்கல் அந்த மாதிரி ஏதாவது செய்யும்போது இந்த அரிசியை நான் யூஸ் பண்ணிக்குவேன். நான்வெஜ் எடுக்காத போது தான் இந்த அரிசியை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கிண்ணமும் அன்னபூர்ணி தாயாரும் நல்லா வாஷ் பண்ணிட்டு அதற்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. எந்த ஒரு பூஜை பொருளுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அது ஒற்றைப்படை வர்ற மாதிரி பார்த்து வைக்கணும். நம்ம பூஜை செய்யும்போது எல்லாமே முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா பூஜைக்கு உக்காந்த பிறகு சும்மா எந்திரிச்சிட்டு போய் எடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால எல்லாமே ஞாபகப்படுத்தி ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம எங்கே வச்சு பூஜை செய்ய போகிறோமோ அதை வந்து அந்தந்த இடத்துல வச்சிடலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, முதல்ல எல்லா சாமானையும் க்ளீன் பண்ணிட்டு இந்த செல்ஃபில் வச்சு எல்லாமே ரெடி பண்ணி முடித்த பிறகு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நான் ஹாலுக்கு கொண்டு போனது. எங்கள் வீட்டில் வந்து பூஜா ரூம் அப்படின்றது தனியாக இல்லை, ஹாலில் தான் பூஜா செல்ஃப் இருக்குது. மகாலட்சுமி தாயாரை வந்து பூஜை செல்ஃபில் வச்சு வழிபடாமல் அவங்கள கீழே ஒரு மனை போட்டு சிவப்பு துணி போட்டு அங்கே வச்சு தான் வழிபாடு செஞ்சேன். அதே மாதிரி அன்னபூர்ணி தாயாரை வைக்கும்போது வெறுமனே வைக்காமல் அவங்களுக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கிண்ணத்தில் பச்சரிசியும் துவரம் பருப்பு அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் அன்னபூர்ணி தாயாரை அதில் வைக்கணும். அது கூட நம்ம வந்து காயின் அவங்கள சுற்றி காயின் வைக்கணும். அதுக்கப்புறம் பூவை வச்சு நம்ம பூஜை அறையில் வைக்கணும். அன்னபூர்ணி தாயாரை வழிபாடு செய்யணும்னு ஒரு நாள் இருக்குது. பௌர்ணமி இப்போ அன்னபூர்ணி தாயாரை வழிபாடு செய்யலாம். அந் சிலை இருந்தால் அந்த சிலைக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். சில பேர் வந்து அன்னபூர்ணி தாயாரை வந்து கிச்சனில் வச்சுருப்பாங்க. நான் கிச்சனில் வைக்க மாட்டேன். இவங்களை வந்து எப்பயுமே என்னோடய பூஜை செல்ஃபில் தான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் கோமாதா. இந்த கோமாதா வந்து இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினது. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறதுக்கு அவங்களுக்குரிய என்னென்ன பூஜை பொருட்கள் இருக்கோ, என்னென்ன சுவாமி சிலைகள் இருக்கோ, என்னென்ன வைக்கணுமோ அதெல்லாம் வச்சு வழிபாடு செய்யலாம். கோமாதா சிலையில் முன்னாடி இருக்கிறது லட்சுமி தாயார், லட்சுமி தாயார் ஃபோட்டோ பதிச்சிருக்கும். அவங்களுக்கு அப்படியே பின்னாடி வந்து இந்த இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து விநாயகர் பெருமான் இருப்பார். அதே மாதிரி தான் இந்த கோமாதா சிலைக்கும் வந்து ஒற்றைப்படை வர்ற மாதிரி வைக்கணும். கண்டிப்பாக கோமாதா வாளுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஏன்னா வாலில் தான் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வாளுக்கு கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வைக்கணும். என்னோட கோமாதா சிலையில் வந்து முன்னாடி வந்து லக்ஷ்மி தாயார், பின்னாடி வந்து அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து விநாயகர் பெருமான் இருப்பார்.
நம்ம வீட்டில் என்னென்ன சிலைகள் இருக்கோ அந்தந்த சிலைக்கு அன்று அந்த விசேஷக்குரிய நாட்களில் நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நெய்வேத்தியம் வைக்கிற கிண்ணம். இந்த கிண்ணத்துக்கும் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். நம்ம பூஜைக்கு எந்தெந்த பொருட்கள் வைக்கிறோமோ அந்த பொருட்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மங்களகரமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பிள்ளையார். மஞ்சள் பிள்ளையார் வைக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன பிளேட், எப்பயுமே இந்த பிளேட்டில் வைப்பேன், இல்லைன்னா வெற்றிலையில் வைப்பேன். இந்த ரெண்டு இதில் தான் மாற்றி மாற்றி வைப்பேன். அதே மாதிரி ம மஞ்சள் பிள்ளையார் நம்ம பிளேட்டில் வச்சாலும் அந்த பிளேட்டுக்கும் மஞ்சள் குங்குமம் வந்து ஒற்றைப்படை வர்ற மாதிரி தான் வைக்கணும். எந்த ஒரு பூஜைனாலும் முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் இல்லாமல் பூஜை நிறைவேறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம மஞ்சளில் பிடிச்சாலும் சரி, அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன விநாயகர் விக்கிரகமாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த ஒரு பூஜை செய்தாலும் அந்த விக்கிரகத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் மொதல் விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பூஜையை தொடர்ந்தால் கண்டிப்பாக அந்த பூஜை வந்து தடை இல்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உருளி. உருளி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து டெய்லி உருளியில் இருக்கிற தண்ணியை மாற்றணும். இப்போ பூ நீங்கள் இன்றைக்கி வைக்கிறீங்க, நாளைக்கு அந்த பூ நல்லா இருந்துச்சுன்னா அதே பூவை நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் உள்ளே இருக்கிற தண்ணியை மட்டும் நம்ம வந்து டெய்லி மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த செம்பில் வந்து வாசனை திரவியங்கள் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இந்த செம்புக்கு பாதி அளவு வந்து பன்னீரும், மீதி வந்து மீதி பாதி வந்து தண்ணீரை ஆட் பண்ணிவிட்டு அது கூட மஞ்சள், பச்சை கற்பூரம் தூள் பண்ணி போட்டது, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், அது கூட ஒரு கிராம்பு. உங்ககிட்ட வந்து துளசி இலை இருந்துச்சுன்னா துளசி இலை போட்டுக்கலாம். நான் என்கிட்ட நேற்று துளசி இலை இல்லை, ஸோ அதனால் வந்து வெள்ளை பூக்கள் தான் இதில் போட்டுட்டு இதை அப்படியே லட்சுமி தாயார் படத்து பக்கத்தில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பஞ்சபாத்திரம். பஞ்சபாத்திரத்தில் வைக்கிற தண்ணியும் அதே மாதிரி தான் நம்ம வந்து டெய்லி மாற்றணும். அதே மாதிரி பஞ்சபாத்திரத்தை வெறும் தண்ணி வைக்காமல் அது கூட கொஞ்சமாக பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் இருந்தால் பச்சை கற்பூரம் நுணுக்கி போடலாம், அல்லது உங்ககிட்ட இருக்கிற மஞ்சள் தூளை கூட நம்ம இதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மெயினாக வந்து மகாலட்சுமி தாயாரின் அம்சமான கல் உப்பு. அந்த கல் உப்பையும் நம்ம வந்து மகாலட்சுமி தாயார் பக்கத்தில் தான் வைக்க போகிறோம். கல் உப்பு, அதுக்கு மேலே வந்து விரலி மஞ்சள் இருந்தால் விரலி மஞ்சள் வைக்கலாம், கிழங்கு மஞ்சள் இருந்தால் கிழங்கு மஞ்சள் வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இதில் வந்து பச்சை பாசிப்பயிறு, அதையும் நான் பூஜைக்கு வைக்க போகிறேன். இந்த பாசிப்பயிறு, துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் சர்க்கரை வைக்கிறதுக்கு என்கிட்ட பித்தளையில் ஜாமான் இல்லை, அதனால தான் நான் வந்து இதுக்கு மட்டும் நான் சில்வர் ஜாமான் யூஸ் பண்ணிக்கிறேன். மோஸ்ட்லி வந்து பூஜைக்கு வந்து சில்வர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்கிட்ட வந்து இது வைக்கிறதுக்கு இப்போதைக்கு ஜாமான் இல்லாதனால நான் இதை வந்து சில்வரில் வச்சு தான் நான் பூஜையில் வைக்க போகிறது.
அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக வந்து ஹல்வா வாங்கிட்டு வந்தாங்க. நெய்வேத்தியம் வந்து நாம் வந்து இனிப்பு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஸ்வீட்ஸ் ஏதாவது ஒரு ஸ்வீட்ஸ் செஞ்சு வைக்கலாம் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி இங்கே வச்சாச்சு. ஃபுல்லாக அங்கே செல்ஃபில் இருக்கிற ஜாமான் எல்லாமே இங்கே முன்னாடி கொண்டு வந்தாச்சு. ஹாலுக்கு ஹாலுக்கு கொண்டு வந்து நம்ம ஒன்று ஒன்றா வைக்க வேண்டியதுதான். ஜுவல்ஸ் வந்து அட்சய திருதி அப்போ ஜுவல்ஸ் தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்குறதுக்கு வசதி இருக்கிறவங்க வாங்கலாம். நான் அட்சய திருதிக்கு என்ன வாங்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பயும் போல் லட்சுமி அம்சமான கல்வுப்பு பாக்கெட் நான் வாங்கினது. அதுக்கப்புறம் புதுசாக ஏதாவது ஒன்று வைக்கணுமே அப்படின்றதுக்காக ஒரே ஒரு சாரீ வாங்கி பூஜைக்கு வச்சது. அதுக்கப்புறம் பூஜை முடிச்சுட்டு இப்போ வர்ற வெள்ளிக்கிழமையோ இல்லை ஏதாவது ஒரு நல்ல நாளில் நம்ம இந்த சாரீ கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சாரியை மட்டும் வாங்கி பூஜையில் வச்சாச்சு. அப்புறம் வந்து இந்த சின்ன டப்பாவில் வந்து லக்ஷ்மி தேவி காயின், அப்புறம் முருகனோட காயின் இருக்குது. அது வந்து எந்த எல்லா பூஜையிலும் நான் லக்ஷ்மி தேவி பூஜை அப்படின்னாலே இந்த காயின் நான் வச்சுருவேன். இந்த பாக்ஸோட அப்படியே வச்சிடுறது. அதுக்கப்புறம் நம்ம அங்கே ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த பருப்பு, கல் உப்பு, சர்க்கரை எல்லாமே கொண்டு வந்து இங்கே நம்ம பிளேட்டில் வைக்க வேண்டியதான். அந்த உருளியும் நம்ம இதுக்கு கீழே வைக்க வேண்டியதான். அது கூட வந்து பழங்கள், பழங்கள்னால் என்கிட்ட மாம்பழம் இருந்துச்சு, அதனால அந்த மாம்பழத்தை கொண்டு வந்து பூஜையில் வச்சாச்சு. இந்த சாரீ தான் வாங்கினது. இந்த சாரியை பூஜையில் வச்சுட்டு பூஜை முடிஞ்ச பிறகு ஏதாவது ஒரு நல்ல நாள் பார்த்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி பூஜையில் வச்சுட்டது. அதுக்கப்புறம் டிவியில் லக்ஷ்மி தேவிக்குரிய பாடல் வந்து அப்படியே கேட்டுக்கிட்டே நம்ம பூஜையை நல்லபடியாக சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
தாய் சரணம் ஸ்ரீ சக்கரவாகினி சின்மயஹாசினி.